ஒரு குருநாதரின் துணையின்றி ஆத்ம ஞானத்தை அடைய முடியும் என்று கூறுகிறார்களே, அது உண்மையா? முடியும். அப்படியா என்றால் எல்லோராலும் முடியாது. சில விசேஷ திறமை உள்ளவர்களால் மட்டுமே முடியும். அப்படியா? அது என்ன விசேஷ திறமை? யாரெல்லாம் எதையும் தன்னாலேயே அறிந்து கொள்ள முடியும், ஒரு மிக வலிமையான ஒரு பேரறிவை பெற்று இருக்கிறார்களோ அவர்களால் முடியும். அப்படியா? யாருக்கெல்லாம் அது இருக்குது அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? பிறந்த பிறகு யாரெல்லாம் பள்ளி கல்லூரிக்கு போகாமல் தானே அறிவினை சம்பாதித்தானோ அவன் பேரறிவாளன். அப்படின்னா என்ன? பள்ளிக்கூடமும் போயிருக்க மாட்டான், பள்ளிக்கூடத்துக்காக அச்சடிக்கப்பட்ட புஸ்தகங்களையும் படிக்க மாட்டான். அந்த புஸ்தகம் அச்சடிச்சவனுக்கு மட்டும்தான் அறிவு இருக்கா? எனக்கே புஸ்தகம் எழுத தெரியுமேன்னு இவனே தனக்கு உள்ள புஸ்தகங்களை எழுதிட்டு அதை படிச்சு அறிவாளியாயிருப்பான். அதே போல அம்மா அப்பா சோறாக்கி போட்டு சாப்பிட்டுருக்க மாட்டான் பிறந்ததிலிருந்து. எனக்கே இது செய்ய தெரியுமே, எனக்கே இன்னொருத்தர் சோறாக்கி தரணும் என்று தனக்கு தானே சமையல் செய்து சாப்பிட்டிருப்பான். அந்த சமையலுக்கு தேவையான அரிசி, பருப்பு, காய்கறி, வெண்டைக்காய், கத்திரிக்காய் இதையெல்லாம் கூட அவன் கடையில் போய் வாங்க மாட்டான். எனக்கு ஏன் இன்னொருத்தன் இதையெல்லாம் உற்பத்தி பண்ணி தரணும், என்னாலேயே முடியுமே என்று தனக்கு தானே உற்பத்தி செய்திருப்பான். அதே போல தனக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒரு வைத்தியர்கிட்ட போயிருக்க மாட்டான். அவரு ஏன், அவர் தான் பெரிய அறிவாளியா, எனக்கே அறிவு இருக்கே என்று சொல்லி தனக்கு தேவையான மருந்துகளை தனக்கு தானே உற்பத்தி செய்திருப்பான். ஒரு அறுவை சிகிச்சை தேவைன்னா கூட மருத்துவமனைக்கு போய் சேர்ந்திருக்க மாட்டான். அவர் என்ன பெரிய அறிவாளியா, எனக்கு நானே அறுவை சிகிச்சை பண்ண முடியுமே என்று தனக்கு தானே செய்திருப்பான். குழந்தை பிறந்தவுடன் அவனுக்கு தாயார் பால் கொடுக்க சென்று இருப்பாள். உனக்கு மட்டும்தான் என்னுடைய பசியை நீக்க தெரியுமா, என்னாலேயே நீக்க முடியுமே என்று தனக்கு தானே பசியை நீக்கும் திறமையை வைத்திருந்திருப்பான். இப்படி எந்த விதத்திலும் எதற்கும் உலகத்தை சாராத ஒருவன் நிச்சயமாக ஆத்ம ஞானத்திலும் இன்னொருவரை சார்ந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் ஒருவன் தனக்கு அப்படிப்பட்ட திறமை இருப்பதால் ஆத்ம ஞானத்தை கண்டறிந்தேன் என்று சொல்லிக்கொண்டு மற்றவைகளில் அந்த திறமை இல்லாதவனாக இருந்தால் அவனை பற்றி என்ன சொல்லுவது? என்னை பொறுத்தளவில் அந்த நபர் ஏமாற்றுக்காரராக இருக்கலாம் என்றுதான் சொல்வேன். ஏன் என்றால் அவர் அப்படி சொல்ல காரணம், நான் அவர் சொன்னது சரியா பிழையா என்று ஊகம் செய்ய முடியாமல் இருக்கிறேன். அவர் சொன்னால் நம்ப வேண்டிய இடத்தில் இருக்கிறேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் எதை சொன்னாலும் நான் நம்பித்தான் தீர வேண்டும். இது ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை இல்லை. அவர் தன்னுடைய திறமையை நிரூபித்தால்தான் என்னால் ஏற்க முடியும். எப்படி நிரூபிப்பது? முன்பு சொன்னது போல மற்ற விஷயங்களில் அவர் பிறரை சாராமல் இருந்து காட்டினால் நான் இதிலும் நம்ப முடியும் என்று சொல்லுபவனே தெளிவான அறிவு உள்ளவன்.
குரு என்றால் ஒருத்தர் தாடி மீச வச்சிருக்கணும், தலையில முண்டாஸ் கட்டியிருக்கணும், குடுமி வச்சிருக்கணும், உடம்பெல்லாம் விபூத்தி பூசியிருக்கணும், அல்லது நாமம் போட்டிருக்கணும், காவி உடுத்தி இருக்கணும், சன்னியாசியா இருக்கணும், சாப்பிடாம இருக்கணும், ஒல்லி குச்சியா எலும்பு கூடு மாதிரி இருக்கணும், ஒத்த காலில் நிற்கணும், நான் பார்க்கும்போது அவர் அப்படியே ஜெகஜோதியா பளபளான்னு மின்னணும், அவர் அப்படியே என் தலையில கை வச்சார்னா எனக்கு அப்படியே ஞானம் பொத்துக்கிட்டு கொட்டணும், இப்படின்னு எல்லாம் கற்பனை வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த கற்பனை தான் முதலில் தவறு. குரு என்றால் சொல்லித் தருபவர். உன் குடும்ப உறுப்பினரிடமிருந்து நீ ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டிருந்தால் அவரும் உனக்கு ஒரு விதத்தில் குரு. உனக்கு எதையெல்லாம் யாரெல்லாம் சொல்லிக் கொடுத்தார்களோ அவர்கள் எல்லோரும் உனக்கு குரு. உன் தாயார் இந்த சாதத்தை எப்படி பிசைந்து சாப்பிடுவது என்று சொல்லிக் கொடுத்திருந்தால் அந்த விஷயத்தில் உனக்கு உன் தாயார் குரு. குரு என்றால் ஒரு நபர் என்று பொருள் கிடையாது. ஒவ்வொருவரும் ஆயிரம் ஆயிரம் குருநாதர்களை சந்தித்து செல்கிறார்கள். யார் யாருக்கு எந்த விஷயத்தில் எந்த தரத்துடன் குருநாதர் அமைய வேண்டும் என்பது அவரவர் ஜாதகத்தில் இருக்கும் குரு பிருகஸ்பதி தீர்மானிக்கிறார். அப்படி குருவின் துணை இல்லாமல் நீ எதையும் பழக முடிந்தால் ஆத்ம ஞானத்தையும் பழக முடியும், அடைய முடியும், கண்டறிய முடியும். எதற்கும் ஒரு குரு தேவைப்பட்டிருந்தது. ஆனா என்பதை எப்படி எழுதுவது என்பதை கற்பதற்கு கூட. ஆனால் ஆத்ம ஞானத்திற்கு மட்டும் குரு தேவையில்லை என்பவனை என்னவென்று சொல்லலாம்? ஆத்ம ஞானம் இல்லாதவர்களை ஏமாற்ற துணிந்தவன் என்று சொல்லலாம். அவன் அப்படிப்பட்டவன் என்று யாருக்கு தெரியும்? ஆத்ம ஞானம் உள்ளவனுக்கு மாத்திரமே தெரியும். அதனால உளறல்களை எல்லாம் கேட்டு ஏமாந்துட்டு இருக்க வேண்டாங்க. உலகில் ஒரு துறை, ஒரு விஷயம் சார்ந்த எந்த ஞானமும் அதில் அறிவு உள்ளவர்கள் சொல்லித்தந்தே அடையப்படுகிறது. ஒருவேளை அதில் அவர் 100 சொல்லிக் கொடுத்த பிறகு நாம் 101வது அதன் துணையுடன் நீட்டி அறிய முடியலாம், அது உண்மை. ஆனால் இந்த 100இல் எதையுமே ஒருவர் சொல்லித்தராமல் இருந்து இந்த 100ஐயும் கண்டுபிடிக்கிறேன் என்பது, அதில் 101வதையும் நான் கண்டுபிடிப்பேன் என்பது, அதெல்லாம் இயலாத காரியம். வாழ்க்கையை வீணாக்கி கொள்ள வேண்டாம். உலகில் எந்த ஞானமும் சொல்லித்தராமல் அடையப்படுவது இல்லை. ஒருவேளை ஒருவர் குருவின் துணை இல்லாமலும் ஞானத்தை அடைய முடியும் என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறார் என்றால் அவர் துர்பாகியசாலி. இன்னும் சரியான குருநாதரிடமிருந்து சரியான கல்வியை பெறவில்லை, பாவம், அதனால் அப்படி பேசிக்கொண்டு இருக்கிறார் என்று புரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த இடத்தில் பலர் என்ன சொல்கிறார்கள் என்றால், உலக விஷயங்களை பற்றி கற்றுக்கொள்ளத்தான் ஒரு ஆசிரியர் அல்லது குருநாதர் தேவை. ஆத்மா என்பது என்னிடம் இருக்கிறது என்றால் என்னிடம் இருக்கும் ஆத்மாவை பற்றி தெரிந்து கொள்ள எனக்கு ஏன் இன்னொருவர் சொல்லித்தர வேண்டும் என்பதுதான் இந்த சிலரின் வாதம். உலக விஷயங்களை கற்க ஆசிரியர் தேவை என்பதை அவர்கள் மறுக்கவில்லையே. அடேயப்பா, சரியப்பா, உலக விஷயங்களை கற்க ஆசிரியர் தேவைதான். சரி, நீ உலகத்துக்குள்ள இருக்கியா இல்லை வேற எங்கேயாவது இருக்கியா, அதை சொல்லு. இப்போ நீ என்பவன் யார்? உலகை விட்டு அந்நியமா, உலகத்தின் ஒரு பகுதியா? ஒரு இலைக்கும் ஒரு மரத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு இலை என்பது மரத்தை விட்டு அந்நியமா, மரத்திற்கு உள்ளே ஒரு பகுதியா? அப்போ உலகை பற்றி அறிதல்னாலே அதுக்குள்ள உன்னை பற்றி அறிதலும் அதுக்குள்ளதான் வருது. இப்ப நீ அந்நியமாக இருந்தாய், உலகத்திற்கும் உனக்கும் சம்பந்தமே இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய் அப்படின்னா இந்த அறிவு கொழுந்து சொன்ன வாதம் உண்மை. அதாவது அறிவு கொழுந்துன்னு தன்னைத்தானே புகழ்ந்துகிட்டு இருக்கிறவர் சொன்னது உண்மையாக முடியும். எப்பா, உலக விஷயங்களை அறிய ஒருவர் சொல்லித்தர வேண்டும்னாலே உலக விஷயங்களுக்குள்ளதான் நீயும் இருக்கிறாய். அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. உனக்கு சொல்லி கொடுத்த அறிவு கொழுந்துகிட்டையும் போய் சொல்லு. அதனால உளறல்களை எல்லாம் கேட்டு ஏமாந்துகிட்டு இருக்க வேண்டாங்க. வாழ்க பாரதி, வாழ்க பாரதம், வாழ்க பாரத பண்பாடு.